Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க தெலுங்கானா ஸ்டேட்ல நால்கொண்டாங்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல முத்தி ரெட்டி குண்டாங்கிற ஒரு சின்ன அழகான ஊர் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அழகான ஊர்ல மாருதி ராவ்ங்கிற ஐம்பத்தாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் இருக்காரு. இவரோட பிரதான தொழில் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா இருக்காரு. அது போக இவருக்கு அரசியல் பின்புலமும் இருக்கு. ஈவன் நிறைய விவசாய நிலங்களும் பலவிதமான வீடுகளும் சொல்லிட்டு அந்த வில்லேஜ்ல இவர் தான் மிகப்பெரிய பணக்காரர். இவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் இருக்குங்கிறாங்க. இவருக்கு கிரிஜா ராணிங்கிற ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு அம்ருதாங்கிற ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கு. ஒரே ஒரு குழந்தை இவ்வளவு பெரிய பணக்காரங்கிறதுனால அம்ருதாவை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அவங்களும் கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு இப்ப தன்னோட சொந்த கிராமத்துக்கே வந்து இந்த அம்ருதாக்கு இப்ப வரன் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஜான்வரி மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஒரு நாள் மாருதி ராவ்ங்கிற இந்த குடும்ப தலைவர் பிசினஸ் விஷயமா ஹைதராபாத்துக்கு டிராவல் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவர் தன்னோட மனைவி கிட்டையும் தன்னோட பொண்ணுகிட்டையும் சொல்லிட்டு ஹைதராபாத்துக்கு கிளம்பி போறாரு. அப்படி அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க மனைவி அவங்க பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க பொண்ணு இன்னொரு பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த அமிர்தாங்கிற பெண்ணுக்கு பிரணய்ங்கிற ஒரு காதலர் இருக்காரு. சோ அவங்க அப்பா ஊர்ல இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிரணய்ங்கிற தன்னோட காதலரை வர சொல்றாங்க. அவரும் காரை எடுத்துட்டு இவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. நைட்டு கரெக்டா ரெண்டு மணிக்கு எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நேரத்துல இவங்க யாருக்கிட்டையும் சொல்லிக்காம தன்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு தன்னோட காதலரோட கார்ல ஏறி கிளம்பி போறாங்க. அமிர்தாங்கிற ஒரு பணக்காரரோட பொண்ணு எதுக்காக இன்னொரு நபர் கூட ஓடி போனோம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இவங்களோட காதலோட பின்புலத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே வில்லேஜை சேர்ந்தவங்க. சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து ரொம்ப நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க. அப்படி இவங்க ஸ்கூல் படிப்பை முடிக்க விட்டு அமிர்தா என்ன பண்றாங்க, தன்னோட கல்லூரி படிப்புக்காக ஹைதராபாத்துக்கு கிளம்பி போறாங்க. சோ இவரும் தன்னோட ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக ஹைதராபாத்துக்கு போறாரு. இது என்னதான் சின்ன வில்லேஜா இருக்கிறதுனால இவங்க ஸ்கூல் படிக்கும் போது நல்ல ஃப்ரெண்டா இருந்தா கூட ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிறப்போ ரொம்ப வேறுபாடா தெரியும் அந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்துல. ஸோ இவங்க ஹைதராபாத்துக்கு போனதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய சிட்டிங்கிறதுனால இவங்க கல்லூரி படிப்பு படிக்கிறதுனால ஸோ அடிக்கடி இவங்க மீட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஒரு நாள் எம்ப எதேச்சியா மீட் பண்ணிக்கிறாங்க. ஆகா, நம்ம ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோமேன்னு சொல்லிட்டு நல்ல நண்பர்களாகிறாங்க. அடிக்கடி தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. Because ஒரே ஊரை சேர்ந்த ரெண்டு நபர்கள் வெளியூர்ல போய் படிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டு ஏற்படும். ஸோ ஃபர்ஸ்ட் நல்ல நண்பர்களா பழகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டு கிரியேட் ஆகுது. ஸோ நாளடைவில் ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரோட காதலுக்கும் இருக்கிற பிரச்சனை தான் இவங்க காதலுக்கும் இருந்துட்டு இருக்கு. அமிர்தா அண்ட் பிரணய் ரெண்டு பேருமே வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. கண்டிப்பா அமிர்தாவோட அப்பா மிகப்பெரிய பணக்காரர். அதுவும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை கண்டிப்பா திருமணம் பண்ணுக்க ஒத்துக்க மாட்டாங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சா கூட பிரணய்ங்கிற அந்த பையனை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு நாள் இவங்க காதலை பத்தி அவங்க அப்பாவுக்கு தெரிய வருது. உடனே தன்னோட பொண்ணுகிட்ட ஃபோன் போட்டு நீ படிச்சதெல்லாம் போதும், உடனே கிளம்பி வாங்குற மாதிரி ஊருக்கு வர சொல்லிடுறாரு. ஸோ அவங்களும் தன்னோட அப்பாவோட பேச்சை மீற முடியாம ஹைதராபாத்ல இருந்து தன்னோட சொந்த கிராமத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மாருதி ராவ் என்ன முடிவு பண்றாரு, இதுக்கு மேல ஹோல்ட் பண்ணா நல்லா இருக்காது, தன்னோட பொண்ணு ஏதாவது முடிவு எடுத்துருவா, அதுக்கு முன்னாடி தன்னோட சமூகத்தை சேர்ந்த தனக்கு ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு நபரை பார்த்து திருமணம் பண்ணி வச்சிடலான்னு தன்னோட பொண்ணுக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. தன்னோட அப்பா இன்னொரு நபருக்கு தன்னை திருமணம் பண்ணி கொடுத்துருவாருங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால எப்படியாவது தன்னோட காதலனை கரம் பிடிக்கணுங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. அப்போ அவங்க காதலன் கூட பேசுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, சரி என்ன பண்ணலாங்கிற மாதிரி கேட்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்க, நீ இல்லாட்ட என்னால உயிரோடு இருக்க முடியாது, என்ன வேற யாருக்காவது திருமணம் பண்ணி கொடுத்தா நான் கண்டிப்பா தற்கொலை பண்ணிப்பேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால பிரணய் என்ன சொல்றாரு, நீ ஒண்ணு கவலைப்படாத, நான் வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிதான் அவங்க அப்பா ஊர்ல இல்லாத ஒரு டயத்துல தன்னோட காதலரை வர சொல்றாங்க. அவரும் கார்ல வர்றாரு. ரெண்டு பேரும் கார்ல கிளம்பி ஹைதராபாத் போறாங்க. அதே ஹைதராபாத்துக்கு தான் அவங்க அப்பா போயிருக்காரு. அங்க போனவன நேரா ஒரு கோவில்ல போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முறைப்படி தங்களோட திருமணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. ஹைதராபாத்துக்கு பிசினஸ் விஷயமா போன இந்த மாருதி ராவ் திரும்ப வர்றாரு. வீட்டுக்கு வந்தவன தான் தெரியுது தன்னோட பொண்ணு வீட்டுல இல்லைன்னு. உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு, தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டானே. அதோட மட்டுமல்லாம தன்னோட பொண்ணை யாரு கடத்திட்டு போயிருப்பாங்கிற மாதிரி அவங்க அமிர்தாவோட காதலர் பிரணய்ங்கிற நபரோட பேரும் சொல்றாரு. சார் இவன் தான் சார் என் பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான், எப்படி அதை அவங்கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாத்துங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. இப்போ போலீஸும் இந்த அமிர்தா அண்ட் பிரணய் ரெண்டு பேர்த்தையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஃபைனலா இவங்களை ஹைதராபாத்ல வச்சு கண்டுபிடிச்சு இந்த சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வராங்க. பட் போலீஸ் எப்போ இவங்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கோவில திருமணம் பண்ணி முறைப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அமிர்தா என்ன சொல்றாங்கன்னா, சார் என்னோட சுய விருப்பத்தோட தான் போனேன், இந்த நபரை நான் காதலிச்சேன், நாங்க முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம். ஸோ எனக்கு என்னோட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கு, இது என்னோட காதலர், இது இப்போ என்னோட கணவர், நான் இனிமேல் அவர் கூட தான் இருப்பேங்கிற மாதிரி அமிர்தா ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. அப்ப போலீஸ் மாருதி ராவ் கிட்ட என்ன சொல்றாங்க, சார் சட்டப்படி எல்லாமே கரெக்டா இருக்கு, உங்க பொண்ணுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலாச்சு, பிடிச்ச நபர் திருமணம் பண்ணிக்கிட்டா, இதுக்கு மேல எங்களால ஒன்றும் பண்ண முடியாது சார், நீங்க வேணா ஆஃப்லைன்ல பேசி ஒரு முடிவுக்கு வந்துக்கோங்க, சட்டப்படி எங்களால இந்த பையன் மேலேயோ உங்க பொண்ணு மேலேயோ எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி போலீஸ் சொல்லிடுறாங்க. இப்ப அடுத்து இந்த தம்பதிகள் என்ன பண்றாங்க, பிரணயோட வீட்டுக்கு போய் அடைக்கலம் தேடுறாங்க. பட் பிரணயோட அம்மா அப்பாவுக்கும் இந்த திருமணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் தன்னோட பையன் திருமணம் பண்ணிக்கிட்டான், ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான்னு சொல்லி வீட்டுல வச்சுக்கிறாங்க. பட் இந்த அமிர்தாவோட அப்பா மிகப்பெரிய பணக்காரர், அவர் நிறைய பிரச்சனை பண்ணுவாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால பிரணயோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட, இங்க பாருமா, இப்ப சூழ்நிலை சரியில்லை, நீ கொஞ்ச நாள் உங்க வீட்டுல போய் இரு, அதுக்கப்புறம் பேசி எல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் நீ எங்க வீட்டுக்கு வாங்குற மாதிரி சொல்றாங்க. பட் அமிர்தா அதுக்கு முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இவர் தான் என்னோட கணவர், என்னோட கணவர் வீட்டில் தான் நான் இருப்பேன், என்னோட கணவர் எனக்கு கிடைக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிரணயோட அம்மா அப்பாவும் வேற வழியே இல்லாம அமிர்தாவை தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிறாங்க.
இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது. ஒரு நாள் இந்த அம்ருதா கர்ப்பமாயிட்டாங்க. அப்பதான் இந்த பிரணயோட அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் வருது. சரி ஓகே, இப்போ ஒரு திருமணமாகி ஒரு ஏழு எட்டு மாசம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அவங்க அம்மா அப்பாவும் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தன்னோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பிரணயோட அம்மா அப்பாவும் நினைக்கிறாங்க. தான் என்னதான் ஓடி திருமணம் பண்ணிக்கிட்டா கூட தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தன்னோட அம்மா அப்பாவும் தன்னை ஏத்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அம்ருதா இருந்தாங்க. பட் என்னதான் இவங்க கர்ப்பமாகி தங்களோட குழந்தையோட வரவுக்காக எதிர்பார்த்து இருந்தா கூட இதுக்கப்புறம் இந்த தம்பதிகளோட வாழ்க்கையில நடக்க போற விஷயம் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. அப்படி இந்த தம்பதிகளுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது. இந்த அமிர்தா கர்ப்பமா இருக்கிறதுனால அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த மாதிரி தான் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் வழக்கம் போல ஹாஸ்பிட்டலுக்கு தன்னோட கணவர் கூடயும் தன்னோட மாமியார் கூடயும் செக்கப்புக்கு போறாங்க. பக்கத்துல இருக்க ஜோதிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப்பை முடிச்சுட்டு மதியம் ஒன்னு முப்பது மணிக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வர்றாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வர்ற காட்சிகள் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இவங்க மூணு பேரும் இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவ சந்தேகப்படும்படியான ஒரு நபர் கையில ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தோட இவங்களை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. அப்படியே பின்தொடர்ந்து வந்த நபர் பின்னாடி கூடி பிரணயோட தலையிலையும் கழுத்து பகுதியிலையும் ரெண்டு டைம் அந்த கடினமான பொருளை வச்சு தாக்குனதுல பிரணய் அப்படி ரத்த வெள்ளத்துல அங்கேயே மயங்கி விழுந்துடுறாரு. அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையே அவரோட உயிர் பிரிஞ்சிருது. தன்னுடைய கண் முன்னாடியே தன்னோட கணவர் தாக்கப்படுறதை பார்த்து அதிர்ச்சியில அமிர்தா அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. சோ பிரணயை தாக்குன இந்த நபர் அமிர்தாவையும் எதுவும் பண்ணல, பிரணயோட அம்மாவையும் எதுவும் பண்ணல. அடுத்த ஒரு செகண்ட்குள்ளேயே அந்த இடத்தை விட்டு அந்த நபர் எஸ்கேப் ஆயிராரு. உடனே அந்த இடத்துல கூட்டம் கூடுது. பிரணய ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போய் செக் பண்ணி பார்த்தா அவர் ஏற்கனவே இறந்து போயிட்டாருங்கிறாங்க. இந்த பக்கம் அமிர்தா மயக்கமா இருக்காங்க. அவங்களையும் அதே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அமிர்தா கண்முழிச்சு பார்க்க விட்டு தான் தெரியுது தன்னோட கணவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தியை கேட்க விட்டு அவங்களால நம்பவே முடியாம கத்தி கதறி அழுகுறாங்க. தன்னோட கணவரோட உடலை மார்ச்சுவரியில இருக்கு, அதை பார்த்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்களால நம்பவே முடியல தன்னோட கணவருக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத. இப்ப அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வரும்போது இப்போ இதை கொலை வழக்கா பதிவு பண்ணி போலீஸ் விசாரணை பண்றாங்க. போலீஸ் அவங்களோட விசாரணையை அமிர்தா கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. பட் அமிர்தா துளி கூட தாமதிக்காம சொல்ற முதல் விஷயம், சார் என்னோட அப்பா தான் என்னோட கணவரை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களோட திருமணத்துல அவருக்கு உடன்பாடு இல்ல. பல நாள் எங்க மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியோடய இருந்தாரு. சோ நான் கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் மேபி அந்த காழ்ப்புணர்ச்சியும் கோபமும் ரொம்ப அதிகமாகி என்னோட கணவரை பழி வாங்கிட்டாரு. இந்த கொலைக்கு எங்க அப்பா தான் முழு காரணம்ங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
பட் இந்த கொலை நடந்தப்போ அவங்க அப்பா எங்க போயிருக்காரு? ஹைதராபாத்துக்கு போயிருக்காரு. அங்க ஒரு போலீஸ் ஆபீசரை மீட் பண்றதுக்காக போயிருக்காரு. அவர் என்னதான் இந்த கிரைம் சீன்ல இல்லாம இருந்தா கூட அவர் தான் ஆள் வச்சு என்னோட கணவரை கொலை பண்ணிட்டாருங்கிற மாதிரி போலீஸ்ல தன்னோட அப்பா மேலேயே அம்ருதா ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. அம்ருதா மட்டுமல்ல, கொலை செய்யப்பட்ட பிரணயோட அம்மா அப்பாவும் இதை தான் சொல்றாங்க. சார், இவங்க திருமணம் ஆனதுல இருந்தே அந்த மாருதி ராவ் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டே இருக்கார் சார், அவர் தான் எங்க பையனை கொலை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி பிரணயோட அம்மா அப்பாவும் சொல்றாங்க. இந்த அம்ருதா மேலும் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார், எப்போ நான் ஹைதராபாத்ல இருக்கும்போது பிரணயோட காதல்ல இருக்கேங்கிறத கண்டுபிடிச்சு எங்க அப்பா எப்போ எங்க சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தாரோ அப்போ இருந்தே என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஈவன் எனக்கு இன்னொரு நபருக்கு திருமணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி என்னோட அப்பா, என்னோட அப்பாவுக்கு ஒரு ஸ்ரவன்கிற மாதிரி ஒரு சகோதரர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன டெய்லி பயங்கரமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஈவன் பிசிக்கலா கூட நிறைய டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜ்ல இவங்க டார்ச்சர் தாங்காம தான் சார் நான் வீட்டை விட்டு ஓடி போலாங்கிற மாதிரி முடிவு பண்ணேன். அதனாலதான் என்னோட காதலரை வர வச்சு நான் இந்த மாதிரி ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டேன். சரி, திருமணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன பண்ணாரு, எங்களை பிரிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. நான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். பட் எப்போ நான் கர்ப்பமாயிட்டேன் அப்படிங்கிற தகவல் என்னோட அம்மா மூலமா எங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சோ அதை எங்க அப்பாவால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் மூலமா தன்னோட பொண்ணு கர்ப்பமாயிட்டாங்கிறதை எங்க அப்பாவால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்ப எங்களை பிரிக்கிறதுக்கு அவர் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணார்னா, நேரா என்னோட கணவர் பிரணயை காண்டாக்ட் பண்ணி, சி உனக்கு நான் மூணு கோடி ரூபா பணம் தரேன், இந்த மூணு கோடி ரூபா பணத்தை எடுத்துக்கோ, என்னோட பொண்ணோட வயிற்றுல வளர்ற உன்னோட குழந்தைய நீ கலைச்சிரு, அதுக்கப்புறம் என்னோட பொண்ணை விட்டு பிரிஞ்சு போயிரு, அதுக்கப்புறம் அவ வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ, உனக்கு மூணு கோடி ரூபாய் கிடைக்கும், இந்த பணம் உனக்கு லைஃப்ல எங்கேயுமே கிடைக்காதுங்கிற மாதிரி ஆசை வார்த்தை காமிச்சு என்னோட கணவரை மாத்த முயற்சி பண்ணா கூட என்னோட கணவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு. எனக்கு என்னோட மனைவியும் என்னோட குழந்தையும் தான் முக்கியம், உங்க பணம் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. ஈவன் இந்த தகவலை பத்தி என்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் எங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் காண்டாக்ட் பண்ணி சொல்லிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி பேரம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எங்களை தயவு செய்து நிம்மதியா வாழ விடுங்கிற மாதிரி பலமுறை எங்க அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் நான் கெஞ்சி கேட்டிருக்கேன். எங்க அப்பா என்னதான் எங்க திருமணத்துக்கு இவ்வளவு நாள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தா கூட எப்ப நான் கர்ப்பமாயிட்டேனோ அதுக்கப்புறம் தான் சார் அவர் என்னோட கணவர் மேல கொலை வெறியில இருந்தாரு. சோ நான் கண்டிப்பா உறுதியா சொல்றேன், நடந்த இந்த நிகழ்வுகளை தொகுத்து வச்சு பார்க்கும்போது எங்க அப்பா தான் ஆள் வச்சு என்னோட கணவரை கொலை பண்ணிட்டாருங்கிற மாதிரி அம்ருதா திரும்ப திரும்ப சொல்றாங்க. இந்த டயத்துல தெலுங்கானா ஸ்டேட்டு ஃபுல்லா இந்த இன்சிடென்ட்டை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. டிவியில நியூஸ்ல எல்லாத்துலயும் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டேட்ல எங்க பார்த்தாலும் போராட்டங்கள் வெடிக்குது. பிரணயோட கொலைகாரனை கண்டுபிடிச்சு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற மாதிரி மக்கள் பல இடங்கள்ல போராட்டம் பண்றாங்க. இப்ப போலீஸ் இந்த வழக்குல முதன்மை குற்றவாளியா கருதப்படுற மாருதி ராவ் அப்படிங்கிற இந்த அமிர்தாவோட அப்பா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, சார், இந்த திருமணத்துல எனக்கு உடன்பாடு இல்லை, அதுக்காக நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு சொன்னா என்ன நியாயம் சார்? இந்த இன்சிடென்ட் நடந்தப்போ நான் இந்த ஊர்லயே இல்லை, ஹைதராபாத்ல இருந்தேன், போலீஸ் கமிஷனர் தான் மீட் பண்ண போனேன், நீங்க வேணா அவர்கிட்ட கேளுங்க, ஃபுல் டே நான் அங்கதான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. பட் அமிர்தா ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, இவர் டைரக்டா பண்ணல, ஆள் வச்சு தான் பண்ணியிருக்காருன்னு சொன்னதுனால இப்போ இந்த மாருதி ராவோட போன் ரெக்கார்டை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கொலை நடந்தப்போ காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அவர் தொடர்ந்து சந்தேகப்படும்படியான பல நபர்கள் கிட்ட போன் பேசியிருக்காரு. அப்படி இந்த போன் ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது அதுல ரெண்டு மூணு பேர் ஏற்கனவே போலீஸுக்கு ரொம்பவே பரிச்சயமானவங்க, ஏற்கனவே கொலை வழக்குல கைதாகி பெயில இருக்கிற ரெண்டு மூணு பேரு. சோ கண்டிப்பா அப்பவே போலீஸுக்கு புரிஞ்சு போச்சு இந்த மாருதி ராவ் தான் ஆள் வச்சு அவங்கள கொலை பண்ணியிருக்காருங்கிறது புரியுது. இப்ப இந்த எவிடன்ஸை வச்சு அவரை கன்ஃபரன்ட் பண்ணும்போது இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தவர் இப்ப இந்த செல்போன் ரெக்கார்டை வச்சு போலீஸ் அவரை கன்ஃபரன்ட் பண்ணும்போது வேற வழியே இல்லாம தன்னோட பொண்ணோட கணவரை நான் தான் ஆள் வச்சு கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. போலீஸ் அவங்க விசாரணையில என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த கொலை வழக்குல ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, மொத்தம் ஏழு பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுல முதன்மை குற்றவாளியா கருதப்படுறது அமிர்தாவோட அப்பா மாருதி ராவ் அப்படிங்கிற நபர் தான். இந்த செயின், இந்த கொலை எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாருதி ராவ் என்ன பண்ணிருக்காரு, அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட, அஸ்கர் அலிங்கிற ஒரு நபர்கிட்ட சொல்லியிருக்காரு தன்னோட மருமகனை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த அஸ்கர் அலி என்ன பண்ணிருக்காரு, அப்துல் பாரிங்கிற இன்னொரு நபர் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு. சோ அவர் தான் கொலைகாரங்களோட இவங்களை லிங்க் பண்ணி விட்டுருக்காரு. இப்ப அந்த அப்துல் பாரி என்ன பண்ணிருக்காரு, அப்துல் கரீம்ங்கிற இன்னொரு நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு. சோ அவர் மூலமா தான் இவங்களுக்கு ரெண்டு பேரும் பரிச்சயமாயிருக்காங்க. சம்ருதா சிவாங்கிற ஒரு நபர், அதுக்கப்புறம் சுபாஷ்குமார் சர்மாங்கிற ரெண்டு பேர் தான் ஆக்சுவலா அந்த கொலையில டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த கோஆர்டினேஷன் எல்லாத்துலயும் இந்த மாருதிராவோட சகோதரர் ஸ்ரவன் அப்படிங்கிற அந்த நபரும் இன்வால்வ் ஆயிருக்காரு. ஒட்டுமொத்தத்துல மொத்தம் ஏழு பேர் இன்வால்வ் ஆயிருந்தா கூட ஆக்சுவலா பிரணய கொலை பண்ணது யாருன்னா சுபாஷ்குமார் சர்மா அப்படிங்கிற அந்த நபர் தான் ஒரு கடினமான ஆப்ஜெக்டை வச்சு பின்புறமா வந்து பிரணய தாக்கி கொலை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஏழு பேரோட தகவலை வச்சு அடுத்த ஒன் வீக்குள்ளேயே இந்த ஏழு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஜென்ரலா அரெஸ்ட் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க என்ன மாதிரி குற்றத்தெல்லாம் ஈடுபட்டாங்க, அதுக்குரிய தடயங்கள் என்ன இருக்கு, ஐ விட்னஸ் என்ன இருக்காங்கன்னு போலீஸ் ஒரு மிகப்பெரிய சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணி அதை கோர்ட்ல தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கு மேக்சிமம் நைன்டி டேஸ் தான் நம்ம நீதிமன்றத்தில் பெர்மிஷன் கொடுப்பாங்க. அந்த நைன்டி டேஸ்க்குள்ள இதை நம்ம ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா குற்றவாளிகளுக்கு மேபி பெயில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இந்த வழக்கு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான கேஸ் அப்படிங்கிறதுனால இந்த சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றதுக்கு போலீஸுக்கு மொத்தம் ஒன்பது மாதங்கள் டைம் தேவைப்பட்டிருக்கு. அதனால வேற வழியே இல்லாம இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட ஏழு பேருக்கும் பெயில் கிடைச்சிருக்கு. எஸ், பெயில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பட் போலீஸ் எப்போ அந்த விசாரணையை திரும்ப ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறாங்களோ அப்ப திரும்ப இவங்களை அரெஸ்ட் பண்ணி இவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வழக்கு தெலுங்கானா ஸ்டேட்லயே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உண்டு பண்ணதுனால தான் காதலிச்ச தன்னோட கணவரை எப்படி கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற இந்த வழக்கு தெலுங்கானா மக்கள் கிட்ட ஒரு பயங்கரமான கிளர்ச்சியை உண்டு பண்ணுச்சு. அதனால கவர்மெண்ட் இந்த வழக்குக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட அமிர்தாக்கு கவர்மெண்ட்ல இருந்து எட்டு லட்ச ரூபா பணம் தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
கவர்மெண்ட் ஜாப் தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு வீடு வசதி எல்லாத்தையும் செஞ்சு தர்றதுக்கு ரெடியா இருந்தாங்க. பட் அப்படி இருந்தா கூட அமிர்தாவும் இந்த பிரணயோட அம்மா அப்பாவும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இது எதுவுமே வேணாம், இதுல இருந்து நாங்க நாலு லட்ச ரூபாய் பணத்தை மட்டும் எடுத்துக்கிறோம், அது என்னோட கணவரோட இறுதிச் சடங்குக்கு அதை நான் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம், மற்றபடி எங்களுக்கு வேற எந்த சலுகையும் வேணாம், எங்களுக்கு தேவை பணம் இல்லை, வீடு வாசல் தேவையில்லை, எங்களுக்கு தேவை என்னோட கணவரோட மரணத்துக்கு நீதி வேணும், இதுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கணும், அதுவே எங்களுக்கு போதுங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. இப்படியே இந்த வழக்கோட விசாரணை நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழுது. மார்ச் மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் மாருதி ராவ், அதாவது இந்த வழக்குல முதன்மை குற்றவாளியா கருதப்படுறவர் பெயில்ல வந்திருக்காரு. அவர் தன்னோட பிசினஸ் வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் ஹைதராபாத்துக்கு ஒரு பிசினஸ் மீட்டிங்காக போறாரு. தன்னோட கார்ல போறாரு, டிரைவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. ஸோ இவர் போய் ஒரு ஹோட்டல்ல தங்குறாரு, டிரைவர் வந்து கார்லயே படுத்துக்கிறாரு. ஸோ அப்போ அவர் டிரைவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, மறுநாள் காலையில எட்டு முப்பது மணிக்கு நம்ம ஒரு மீட்டிங்க்கு போனோம், என்னை காலையில வந்து கூட்டிக்கோ அப்படின்னு சொல்லி டிரைவர் அனுப்பிச்சு விட்றாரு. ஸோ மார்ச் மாதம் எட்டாம் தேதி காலையில் எட்டு முப்பது மணிக்கு டிரைவர் போயிட்டு இந்த ஹோட்டல் ரூம் கதவை தட்டுறாரு. பட் உள்ள மாருதி ராவுட்டு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இவரும் தட்டி தட்டி பார்க்குறாரு, ரெஸ்பான்ஸ் இல்லை. டைரக்டா ஃபோன் பண்றாரு, அப்பவும் ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே அவங்க மனைவிக்கு இந்த டிரைவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு. அவங்க மனைவியும் அவர் கணவருக்கு கால் பண்றாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இந்த டயத்துல ஹோட்டல் ஊழியர்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. சார் கதவை தட்டினா அவர் திறக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது இப்போ அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அவங்க கிட்ட இருக்க ஸ்பேர் கீயை வச்சு அந்த கதவை திறந்துட்டு உள்ள போனவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஹோட்டல் ரூம்ல அந்த பெட்ல இந்த மாருதி ராவோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே இதை பத்தி போலீஸ் பாராமெடிக் டீம் சொல்றாங்க, இவரோட சடலத்தை ஹாஸ்பிட்டலுக்கு அட்டாப்சிக்கு அனுப்பி வைக்கும் போது டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவர் விஷ மருந்து அருந்தி தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது மார்ச் மாசம் ஏழாம் தேதி நைட்டே இவர் விஷத்தை குடிச்சிருக்காரு, ஏழாம் தேதி நைட்டே இவரோட உயிர் பிரிஞ்சிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, எதுக்காக இவர் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, இவரோட வழக்கு கொலை வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. அவங்க பொண்ணு இந்த வழக்கை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு அகேன்ஸ்டா நிறைய ஆதாரம் இருக்கு. சோ கண்டிப்பா இவர் குற்றவாளின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டு வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்கிறது இவருக்கு நல்லாவே தெரிஞ்சதுனாலதான் சட்டத்தையும் நீதித்துறையும் ஃபேஸ் பண்ண முடியாம இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. ஈவன் இவர் பெயில இருக்கும்போது பலமுறை தன்னோட பொண்ணுகிட்ட மிரட்டி பார்த்திருக்காரு, கெஞ்சி கேட்டு பார்த்திருக்காரு இந்த வழக்கை வாபஸ் வாங்குன்னு சொல்லி. பட் அவங்க பொண்ணு முடியவே முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இவர் ஒரு குற்றவாளி, பெயில வந்திருக்காரு, ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு வச்சா கூட இப்போ அவங்க பொண்ணு அமிர்தா என்ன சொல்றாங்கன்னா, சார் என்னோட அப்பா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, என்னோட அப்பாக்கும் அவரோட சகோதரர் ஸ்ரவன் அப்படிங்கிற நபருக்கும் சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. இப்போ இந்த வழக்க காரணம் காட்டி என்னோட அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி செட் பண்ணி அவரை போட்டு தள்ளிட்டா எல்லா சொத்தும் என்னோட அப்பாவோட சகோதரர் ஸ்ரவன்கிற அந்த நபருக்கே போயிடும், அதனால இதை கொஞ்சம் நல்லா விசாரிங்கிற மாதிரி அமிர்தா சொல்றாங்க. சரி, போலீஸும் இதை ஒரு கொலையா இருக்கலாம் அப்படிங்கிற ஆங்கிள் விசாரணை பண்ணி பார்த்தா கூட எந்த ஒரு விஷயத்திலையும் இது ஒரு கொலைங்கிறதுக்கு ஒரு தடயம் கிடைக்கலங்கிறதுனால ஃபைனலா போலீஸ் இது ஒரு தற்கொலை அப்படிங்கிற மாதிரி அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, இப்போ பிரணயோட கொலை வழக்குல மொத்தம் ஏழு குற்றவாளிகளை முதன்மை குற்றவாளி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்ப மீதம் இருக்கிற ஆறு குற்றவாளிகள் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து இந்த ஆறு பேருமே குற்றவாளிகள்ங்கிற மாதிரி உறுதி செய்யப்படுது. இந்த ஆறு பேர்ல முதன்மை குற்றவாளி, அதாவது பிரணய பின்னாடி இருந்து தாக்கி கொலை பண்ண சுபாஷ் அப்படிங்கிற அந்த நபருக்கு நம்ம இந்திய நீதிமன்றத்துல மரண தண்டனை கொடுக்குறாங்க. மீதம் இருக்கிற அஞ்சு பேருக்கும் பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கேஸ்ல ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாருதி ராவுங்கிற நபர் முதன்மை குற்றவாளி தான் விஷம் மருந்து அருந்தி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. அந்த லெட்டர்ல தன்னோட பொண்ணு அமிர்தா கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஓ வாழ்க்கையை நான் பால்படுத்திட்டேனே, அதுக்கு மன்னிச்சுக்கோ, அதுக்குரிய தண்டனை எனக்கே நான் கொடுத்துக்கிறேன். என்னோட மரணத்துக்கு அப்புறம் நீ உன்னோட குழந்தையோட நம்ம அம்மா கூட, அதாவது என்னோட மனைவி கூட வந்து வசிச்சுக்கோங்கிற மாதிரி அவர் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து இந்த லெட்டர்ல எழுதியிருக்காரு. பட் என்னதான் தன்னோட அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டா கூட அமிர்தா கடைசி வரைக்கும் தன்னோட ஆசை கணவரை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த மாருதி ராவை மன்னிக்கிறதுக்கு ரெடி ஆயில. ஈவன் இந்த கொலை நடந்த இன்சிடென்ட் நடந்த பல வருடங்கள் ஆனா கூட அமிர்தா இப்ப வரைக்கும் அவங்க மாமனார் மாமியார் வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ இந்த கொலை நடந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் கழிச்சு அமிர்தாக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு ஆறு வயசாகுது. அமிர்தா தன்னோட குழந்தையோட இப்போவுமே அவங்க மாமனார் மாமியார் வீட்டில் தான் வச்சுட்டு வராங்க. அதுலேயும் ஒரு போட்டோ பார்த்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த பையன், அந்த சின்ன பையன் பிறக்கிறப்ப அவங்க அப்பா உயிரோட இல்லை. அமிர்தா அந்த ஆண் குழந்தைய கையில வச்சிருக்காங்க. அப்போ பிரணயோட போட்டோவை காமிக்கிறாங்க. அப்ப அந்த பையன் பிரணயோட போட்டோவை இப்படி டச் பண்ற மாதிரி ஒரு ஸ்டில் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, இதுல என்னதான் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சு கொலை செய்யப்பட்ட பிரணய்க்கு நீதி கிடைச்சா கூட இந்த ஹானர் கில்லிங் அப்படிங்கிறது வந்து இன்னும் முழுவதுமாகவே மறைஞ்சு போல. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நகரத்தில் எல்லா டைம்ல இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட கல்ச்சர் மாறுது. நிறைய பேர் ஐடி ஜாப்புக்கு வர்றாங்க. இப்போ ஃபாரின்ல இப்போ வேலை போகிற இடத்துல வேற ஜாதியில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. நிறைய இப்போ ஹானர் கில்லிங் வந்து சிட்டி ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருந்தா கூட கிராமப்புறங்களையும் ஈவன் சிட்டிலேயே சில இடத்துல நடக்கதான் செய்யுது. அது வந்து the depends upon the individual family, அவங்க எப்படி ஒரு சமூகத்துக்கும் ஒரு மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. பட் இன்னுமே இந்த மாதிரி கிராமத்து சைடு நிறையா இருக்கு. ஈவன் நார்த் இந்தியா சைடு இன்னுமே இந்த ஹானர் கில்லிங் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. பட் இதுல மாருதி ராவுங்கிற நபர் தன்னோட பொண்ணு ஓடி போயிட்டா அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. That is perfectly fine, அவரோட ஃபீலிங் புரியுது. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அந்த பெற்றோர்களோட மனசு கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் சில பேர் ரொம்ப ஸ்டப்பனா இருப்பாங்க. இவர் அப்போ கூட பாருங்களேன், இன்னொரு ஜாதியை சேர்ந்த ஒருத்தனோட குழந்தை தன்னோட பொண்ணோட வயிற்றுல வளரக்கூடாது வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கருவை கலைக்கிறதுக்கு மூணு கோடி ரூபாய் பேரம் பேசுனதுலேருந்தே தெரியுது இவர் அவரோட ஜாதிக்கும் அந்த ஜாதியில இருக்க மக்களுக்கும் உறவுகளுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படிங்கிறது. ஸோ ஹானர் கில்லிங்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஓகே ஜாதி ஜாதின்னு பண்ணுவாங்க, அது ஒரு ரீசன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ வேற ஜாதியில் திருமணம் பண்ணிட்டா தன்னோட சொந்தக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கும். ஸோ குடும்ப உறவுகளுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஊரில் தனக்கு மரியாதை போயிருமே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டியும் இந்த மாதிரி ஹானர் கில்லிங் பண்ணுறாங்க. பட் அப்படி இருந்தால் கூட தன்னோட பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க கணவரை கொலை பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம். ஒரு எட்டு எட்டு ஒன்பது மாசம் ஃப்ரீயா விட்டுருந்தார்ல, அட்லீஸ்ட் அப்படியே விட்டுருக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியான ஒரு சந்தோஷமான தம்பதிகளாக இருந்திருக்காங்க. ஈவன் அம்ருதா அண்ட் பிரணய் ரெண்டு பேருமே அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிற மாதிரிலாம் ஐடியா இருந்திருக்கு. பட் ஒரே நிகழ்வு அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாற்றிடுச்சு. இந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி ராம் கோபால் வர்மா மர்டர் அப்படிங்கிற பேர்ல ஒரு படம் கூட எடுத்திருக்காரு. நீங்க டைம் கிடைச்சா அந்த படத்தை பாருங்க. ஓகே, இப்போ ஹானர் கில்லிங்கிறது நம்மளால கண்டிப்பாக ஒரே நாள் இது சேஞ்ச் பண்ணுற விஷயம் கிடையாது. தலைமுறை தலைமுறை விஷயமா இப்படியே போய் ஒரு ஸ்டேஜில் இன்னொரு நாலஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் மேபி இது இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு மூணு தலைமுறைக்கு ஈவன் நம்மளோட முன்னாடி இருக்க ஜென்ரேஷனுக்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கும் பார்த்தீங்கனாலே நிறைய வித்தியாசம் இருக்குது. ஈவன் நான் ஐடி பார்த்து வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன் எவ்வளோ பேர் வேறு வேறு மதத்திலையும் ஜாதியிலையும் அவங்களுக்கு பிடிச்சவங்கள திருமணம் பண்ணிக்கிறாங்க. பட் ஸ்டில் இந்த ஹானர் கில்லிங் மறையிறதுக்கு இன்னுமே பல தலைமுறைகள் தேவைப்படும். அப்போ அது வரைக்கும் நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா we have to accept the reality. இப்போ நம்ம வீட்டில் நம்ம வளர்கிற பசங்களுக்கு நம்மளுக்கு தெரியும், நம்ம வீட்டில் ஒரு மதத்துக்கும் ஜாதிக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு தெரியும். கண்டிப்பாக வேற ஜாதியில் போய் நம்மளை திருமணம் பண்ணிக்க விடவே மாட்டாங்கப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப உறுதியாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவுசெய்து இந்த லவ்வுக்கெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. Because உங்களுக்கு தான் உங்க குடும்பத்தை பற்றி நல்லா தெரியும். எங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு மேலே போனால் அவ்வளோதான் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு தே உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவுசெய்து இந்த லவ்லெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. வேறு வழி இல்லை. இந்த ஹானர் கில்லிங், இந்த ஜாதி மதம் இதெல்லாம் மறையிறதுக்குன்னு எத்தனை தலைமுறை ஆகுமோன்னு தெரியாது. அது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வழக்கு ஓகே ஒரு ஹானர் கில்லிங் வழக்கு மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த கிளைமேக்ஸில் இருந்த ஒரு ஃபோட்டோ, அந்த சின்ன பையன் அவங்க அப்பாவை அப்படி டச் பண்ண மாதிரி இருந்த ஃபோட்டோ உண்மையிலேயே மனசை ரொம்பவே ஒரு மாதிரி காயப்படுத்திருச்சுன்னு தான் எனக்கு தோணுது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.